தன் வினை தன்னைச் சுடும். மனுஷன் எதை விதைக்கின்றானோ அதையே அறுப்பான். ஒரு கிராமத்தில் கந்தசாமி என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் வீட்டு தோட்டத்தில் ஒரு முருங்கைக்காய் மரம் இருந்தது. வாரம் ஒரு முறை முருங்கை காய்களை பறித்து பையில் நிரப்பி தோளில் வைத்துக்கொண்டு ஒன்பது கிலோமீட்டர் அப்பால் இருக்கும் டவுன் வரை நடந்தே சென்று ரெகுலராக ஒரு மளிகை கடையில் விற்று வருவது வழக்கம். முருங்கைக்காயை கொடுத்துவிட்டு அதற்கு பதிலாக அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வருவார். கந்தசாமி கொண்டு வரும் முருங்கைக்காயின் சுவை அந்த பகுதி மக்களிடையே மிகவும் பிரபலம். இதை பயன்படுத்தி மற்றொரு முருங்கைக்காயோடு கலந்து மளிகை கடைக்காரர் நல்ல லாபம் சம்பாதித்து விடுவார். பல வருடமாக கந்தசாமி முருங்கைக்காயை கொண்டு வருவதால் மளிகை கடைக்காரர் அதை எடை போட்டு பார்த்ததில்லை. கந்தசாமி சொல்கிற எடையை அப்படியே நம்பி அதற்கு ஈடான மளிகை பொருட்கள் கொடுத்து அனுப்புவார். காரணம், கந்தசாமி நேர்மையும் நாணயமும் எல்லாரும் அறிந்தது. ஒரு நாள் கந்தசாமி பத்து கிலோ முருங்கைக்காயை கொடுத்துவிட்டு அதற்கு பொருட்களை வாங்கி சென்றார். சிறிது நேரத்தில் பத்து கிலோ முருங்கைக்காய் மொத்தமாய் வேண்டும் என்று ஒரு சமையல்காரர் வந்து கேட்க, அவருக்காக மளிகைக்காரர் எடை போட அதில் ஒன்பது கிலோ மட்டுமே இருந்தது. அன்று முழுவதும் மளிகைக்காரருக்கு தூக்கமே வரவில்லை. கந்தசாமி மீது எவ்வளோ நம்பிக்கை வைத்திருந்தோம், எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகத்தை செய்து விட்டாரே. இத்தனை வருடங்களாக இப்படி முட்டாள்தனமாக எடை குறைவான முருங்கைக்காயை வாங்கி ஏமாந்து விட்டோமோ. அடுத்த முறை கந்தசாமி வந்தால் சும்மா விடக்கூடாது என்று கடுகோபத்தில் இருந்தார். நான்கு நாட்கள் கழித்து கந்தசாமி மிகவும் சந்தோஷமாக வந்தார். நல்ல விளைச்சல் என்பதால் நிறைய கொண்டு வந்திருந்தார். கையும் அளவும் பிடிக்க வேண்டும் என்று எத்தனை கிலோ என்று மளிகைக்காரர் கேட்க, ஒரு கட்டு பத்து கிலோ என்றார் கந்தசாமி. அவர் முன்னரே எடை போட்டு பார்க்க ஒவ்வொரு கட்டிலும் ஒன்பது கிலோ தான் இருந்தது. வந்த கோபத்தில் மளிகைக்காரர் பலார் பலார் என்று கந்தசாமி கன்னத்தில் அறைந்தார். இத்தனை வருஷமாக இப்படித்தான் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறையா? கிராமத்துக்காரங்க ஏமாற்ற மாட்டாங்க நம்பித்தானே எடை போடாமல் அப்படியே வாங்கினேன். இப்படி துரோகம் பண்ணிட்டியே, சீ என துப்ப நிலை குலைந்து போனார் கந்தசாமி. ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் ரொம்ப ஏழை. எடைக்கல் வாங்குற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லைங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் கொடுக்குற ஒரு கிலோ பருப்பை ஒரு தட்டுலையும் இன்னொரு தட்டுலையும் முருங்கைக்காயும் வச்சுத்தான் நான் எடை போட்டு கொண்டு வருவேன். இதை தவிர வேற எதுவும் தெரியாதுங்க என்று காலை பிடித்து அழ மளிகை கடைக்காரருக்கு செருப்பால் அடித்தால் போல்.